சமீபத்தில் இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்த வேளையில் மக்கள் வாக்களிப்பதை தவிர்ப்பதன் காரணமாக பல சினிமா பிரபலங்களும் விழிப்புணர்வுக்காக நேரில் சென்று வாக்களிக்கின்றனர். வாக்குப்பதிவு செய்யும் மக்களின் பெயர் வாக்குப்பதிவில் விடுபடுவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடைபெறும் ஒன்றே. ஆனால் இம்முறை முன்னணி நடிகராக இருக்கும் நடிகர் சூரியின் பெயர் விடுபட்டுள்ளதால் அவர் வாக்களிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை உருக்கத்துடன் வீடியோவாக வெளியிட்டுள்ளார் சூரி. இதனை உருக்கத்துடன் வீடியோவாக வெளியிட்டுள்ளார் சூரி. அவர் என்ன கூறியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எனது ஜனநாயக உரிமையை செலுத்த இங்கு வந்துள்ளேன். எல்லா தேர்தலிலும் எனது வாக்கை போடுகிறேன். ஆனால் இந்த முறை எனது பெயர் விடுபட்டுள்ளது என்கிறார்கள். எனது மனைவி மட்டுமே வாக்களித்துள்ளார். ஆனால் நான் வாக்களிக்க முடியவில்லை. இது மனவேதனையாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். எல்லோரும் ஓட்டு போட்டுவிட்டு செல்வார்கள், ஆனால் நான் போடாமல் செல்லுகிறேன். எல்லோரும் நூறு சதவீத வாக்கை அளியுங்கள் என்று கூறியுள்ளார்.
என் ஜனநாயக உரிமையை செலுத்துறதுக்காக அங்கே வந்தேன். கடந்த எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டாக செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. என்னோட மனைவியார் பெயர், அவங்க ஓட்டு இருக்குது, என்னோட பே ஓட்டு இல்லை, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. இருந்தாலும் நூறு சதவீத ஜனநாயக உரிமையை ஆற்றுறதுக்காக வந்தேன். அது நடக்கலையே அப்படின்றப்ப மனவேதனையாக இருக்குது. ஆற்ற முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப க மனசு கஷ்டமாக இருக்குது. இது எங்கே யாரோட தவறு, எப்படி தவறு நடக்குதுன்னு தெரியல. இருந்தாலும் ஓட்டு போட்டுக்கிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறத விட ஓட்டு போட முடியலன்ற வேதனையோடு நான் சொல்கிறேன். தயவுசெய்து எல்லாமே நூறு சதவீத ஓட்டு வாக்களிச்சிருங்க. அது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், நம்ம நாட்டுக்கு நல்லது. தவறாமல் எல்லாரும் அவங்க வாக்கை செலுத்திடுங்க. நான் அடுத்த எலெக்ஷனுக்கு கண்டிப்பாக என்னோட வாக்கை செலுத்துவேன் நம்புகிறேன். நன்றி.